இந்திய அணி ஃபர்ஸ்ட் ஓடிஐ வந்து விளையாட போறாங்க நாளைக்கு. இதுல யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது, திலக் வர்மாவோட ரீசன்ட் அப்டேட் என்ன, வேர்ல்டு கப்புக்கு அவர் ஆடுவாரா இல்லையா, சுப்மன் கில் அணியில் எதுவும் சேர்க்கப்படுவாரா அப்படின்ற நிறைய டவுட்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, அவங்க ஷாப். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணாதான் இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்க. ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி மக்களே, ஒன் வீக்காக வீடியோ போட முடியல, உடல்நிலை கருத்தில் கொண்டு, அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இனிமேல் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்திருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் ஆகும். நிறைய பேர் டிஎம் பண்ணி கேட்டீங்க, மெசேஜ் நிறைய வந்துகிட்டே இருந்துச்சு, வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம போன நேரம் நிறைய அப்டேட்டுகள் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அதேமாதிரி என்னால் பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் வீடியோ வந்து சரியாக என்னால் பண்ண முடியல. இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துடும். Don't care, I don't care அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாத்தையுமே போடலாம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து திலக் வர்மாவோட அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஹசாரே டிராஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஆச்சு, அதில் சர்ஜரியுமே பண்ண போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. என்னப்பா இப்படி இருக்கு, என்ன அங்க கனெக்ட் பண்ற, பிப்ரவரி மாசம் வந்து வேர்ல்டு கப் இருக்கு, அது முடிஞ்சாலும் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு வேற இருக்கேப்பா, மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் இப்பவே வந்து ஐயோ ப்ரோ என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நீங்க கேட்டிருந்தீங்க. என்ன ப்ரோ அவர் தானே ப்ரோ டாப் ஆர்டர்ல வந்து நல்லா ரன் அடிக்கக்கூடியவர், அவர் இல்லைன்னா எப்படி அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஐபிஎல் வரைக்கும் போகாது அப்படின்றது வந்து எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து இன்னைக்கு ஜனவரி மாசம் ஒரு 10 நாள் ஆயிருக்குன்னு வச்சுப்போம், இன்னும் 20 இருக்கு, அப்புறமே பிப்ரவரி இருக்கு, மார்ச் மிட்ல எண்ட்ல தான் தொடங்கும். அதுக்குள்ளே மேபி ரெடி ஆயிடுவார். போன வருஷம் பூம்ரா இல்லாம நம்ம விளாடலையா, அந்த மாதிரி வந்து ரெடி ஆயிடுவாரு. Don't care, கவலைப்படாதீங்க, அதுக்குள்ள ரெடி ஆகி வந்துருவாரு. ஆனா வேர்ல்டு கப்புக்கு அவர் கன்ஃபார்ம் இருக்க மாட்டாரு அப்படின்னு நியூஸ் தான் இருக்கு. என்னை பொறுத்தளவு அவரோட ஸ்லாட்டை வந்து ஃபில் பண்றது யாரு அப்படின்னு கேட்டா ஸ்ரேயஸ் ஐயர் ஃபில் பண்ணுவார் அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். அதே மாதிரி ருத்ராஜும் ஃபில் பண்ணுவாரு அப்படின்றதும் ஒப்பீனியன். அதுக்கப்புறமேட்டு ஒரு சில நபர்களும் இருக்காங்க, அது யாருன்னு சொல்லிட்டு நான் கேப் விடுறேன், நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றபடி எனக்கு சுமன் கில்லாம் ஐடியாவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அதுக்கப்புறமேட்டு ஓடி ஸ்குவாட் பார்க்கும்போது நம்ம முன்னாடியே போன வாரம் வந்து அதை ரிவீல் பண்ணிட்டு போனோம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்மளால வீடியோ போட முடியல. அது பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. சுமன் கில்காக வெயிட் பண்ணி நீ கம்பேக் கொடுக்குற வரைக்கும் உனக்காக ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே ஒரு எவ்வளோ கொடுக்குறாங்க பாத்தியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால என்னைய பொறுத்தளவு ஸ்குவாட்ல வந்து அவர் கண்டிப்பா சேர்க்கப்படுவாரா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் போயிட்டு இருந்தப்பே நம்ம ஒண்ணு சொல்லியிருந்தோம், அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க, இரு இன்னும் இந்த நியூஸ்லாம் வந்து ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அடுத்த மாசம் நடக்க இருக்க வேர்ல்டு கப் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இது மட்டும் ஏன் இவ்வளவு லேட் பண்றாங்கன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். விஜய் ஹசாரே டிராஃபில ஆடி அவர் பயிற்சி பண்ணி அவர் கம்பேக் கொடுத்து ஒரு கேப்டன் நம்ம உருவாக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. சான்ஸ் இல்லை, எவ்வளவு போனாலும் அவருக்கு சான்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பாவமா இருந்த இந்த ருத்ராஜ்கா இருக்கட்டும், ஸ்ரேயஸ் ஐயர்க்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பிளேயர் நம்ம பக்கெட் லிஸ்ட் நிறைய போயிட்டே இருக்கு. அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கும்.
அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் என்னைய பொறுத்தவரை என்னோட பிளேயிங் லெவன் சொல்லிடுறேன், இவங்களோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வழக்கமாக சொல்றதுதான். ரோஹித் சர்மா அவர்கள் நான்லாம் எடுக்கவே மாட்டேன் ஓப்பனிங். ரோஹித் சர்மாவோட சுப்மன் கில் வந்து ஓப்பனிங், யசஸ்வி ஜெய்ஸ்வால் தான் எடுப்பேன். ஆனால் இவங்க வந்து கேப்டன், அவரை எடுப்பாங்க, வேற வழி கிடையாது. அவரோட ஃபார்ம் பார்த்தாலும் அவர் நல்லா ஆடிட்டாங்கன்னு பிரச்சனை இல்லை மக்களே, நம்ம வந்து கொண்டாடாதான் போறோம். யாருமே நம்ம வந்து ஹர்ட்லாம் பரப்புறது கிடையாது. நல்ல ஒரு பிளேயர் தான், டெஸ்ட்ல நல்லா பண்றாரு. ஓடிஐ T20ல இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு வரட்டும்னா நம்ம சொல்றோம், ஒரு 5 வருஷம் கழிச்சு வரட்டும், 25 வயசு தானே ஆகுது அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட கருத்து. ரோஹித் சர்மா, அதுக்கப்புறமேட்டு சுப்மன் கில் தான் இருப்பாரு. ரோஹித் அப்புறமேட்டு கோலி அவர்கள், அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், நிதிஷ்குமார் ரெட்டி, ஜடேஜா அவர்கள், குல்தீப், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங்கு, முகமது சிராஜ். இவங்களோட பிளே இவங்களோட போகும்போது பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேட்டிங்க்கும் வேணும் அப்படின்னா ஹர்ஷித் ராணாவையும் கூட உள்ள தூக்கி போட்டுக்கலாம், எந்த ஒரு இதுவுமே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் வாஷிங்டன் சுந்தருக்கு இதுல இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் இல்லை. மேபி திரும்பி வந்து சுமன் கில்க்கு எதுவும் மேபி இன்ஜுரி அந்த மாதிரி ஏதோ ஆச்சு, கடைசி டயத்துல தம்பி வந்து கலக்கினாப்ல இல்ல சாம்சன், அந்த மாதிரி எதுவும் பார்த்தீங்கன்னா கடைசி டயத்துல வந்து போன மேட்ச் நம்ம பார்த்தோம்ல, அதெல்லாம் இன்ஜுரி ஆனாலும் கரெக்டா சாம்சன் இருந்தாரு, தட்டி தூக்கி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல வந்து இடம் பிடிச்சிட்டாரு. அதே மாதிரி யசஸ்வி ஜெய்ஸ்வால் நான் வந்து ரொம்பவே நம்புறேன். டெஸ்ட்லேயும் நல்லா விளையாடக்கூடியவர், T20ல நல்லா விளையாடக்கூடியவர், ஓடியிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடக்கூடியவர். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு அவர் தான் கேப்டன் அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே போயிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல வந்து ஃபுல்லாவே பார்க்கலாம். அதெல்லாம் கேப்டன் மாறுறது, அதுக்கான வந்து ஒவ்வொரு டீம்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் வீடியோல பார்த்தலாம். என்னோட பிளேயிங் லெவன் வந்து இதாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நியூசிலாந்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மிச்சல் பிரேஸ்வெல் அவரோட தலைமையில தான் வந்து விளையாடுறாங்க. T20க்கு வந்து சாட்னர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரேஸ்வெல் தலைமையோட விளையாடுறாங்க. கெயில் ஜெமிசன் இருக்காரு, will young இருக்காரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிலிப் இருக்காரு. அந்த மாதிரி வந்து அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பிளேயர்கள் இருக்காங்க. ஆனால் நான் வந்து நியூசிலாண்டா இந்தியாவான்னு பார்க்கும்போது நம்ம இந்தியா தான் ஆல்மோஸ்ட் ஸ்குவாடை பார்க்கும்போதே சூப்பராகவே இருக்கு. யாராச்சும் ஒரு ஆள் பத்திக்கிச்சு அப்படின்ற மாதிரினா கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கொளுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி வந்து செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க. மரண ஃபார்ம்ல இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க. அதனால கண்டிப்பா ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் கண்டிப்பா 100 போடுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீங்களுமே ரொம்ப நாளாவே கமெண்ட்ல சொல்றீங்க, ரோஹித் சர்மா அந்த 200 போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இந்த மேட்ச்ல எதுவும் 200 எதுவும் போட்டாரா அப்படின்னா தரமா இருக்குமே அப்படின்ற மாதிரியுமே எனக்குமே தோணுது. சப்போஸ் 200 200 போட்டாருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து world cup, ODI world cup வந்து 2027 வந்து அவர் இருக்கிறதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது, கண்டிப்பாவே இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸ்குவாடை பொறுத்தளவு வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு. இவர் இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரிக்கு அப்புறமேட்டு ஆஸ்திரேலியாவில் ஒரு இன்ஜுரி ஆச்சு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஆனால் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க ருத்ராஜ் வந்து ரொம்பவே மிஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி. ரிஷப் பண்ணிட்டு அவருக்கு கூட ஸ்குவாட்ல வாய்ப்பு இருந்தாலுமே பிளேயிங் லெவலில் வாய்ப்பு இருக்காது. ஏன்னா KL ராகுல் விக்கெட் கீப்பிங் பண்றதுனால வாய்ப்பு இருக்காது. என்னை பொறுத்தளவு இந்த இடத்துல ருத்ராஜை வந்து ரொம்பவே மிஸ் பண்றேன். 100 போட்டு ப்ரூவ் பண்ணியுமே பார்த்தீங்கன்னா அவருக்கான இடங்கள் வந்து கிடைக்கவே இல்லை. ஸ்லாட்ல வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் யசஸ்வி ஜெய்ஸ்வால் பண்ணலாம்.
இன்னுமே வந்து நிதிஷ்குமார் ரெட்டியோ அவர் வந்து நீங்க ஆல்ரவுண்டரா கன்சிடர் பண்றீங்க அப்படின்னா பவுலிங் கொடுக்க மாட்டீங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹர்திக் பாண்டியாக்கும் ஜாஸ்பிரித் பும்ராக்கும் வந்து ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் காரணமாக தான் வந்து ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் ரோஹித் அண்ட் விராட் கோலி என்ன மாதிரி சம்பவம் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்ப்போம். நீங்க சொல்லுங்க, இந்த மேட்ச்ல வந்து யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.